இந்த கருப்பு பணத்தை நம்ம வச்சுருக்கோம். அதான்டா என்னை பார்த்து இந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்கிறாங்களே, கேட்கக்கூடாதா? சொல்கிறான். ஐயோ, ஏன்டா என்னை பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
ஏன் அடிச்சிட்டே இருக்கீங்க? அப்படி என்னதான் கேட்டான்?
என்ன கேட்டானா?
ஏன்னா எனக்கு என்ன எலெக்ஷன் ஊர்வலமாக நடத்துறீங்க?
ஊர்வலம் விடுற நேரம் வந்தாச்சுல்ல, அதான் ஒத்திகை பார்த்துட்டு இருக்கிறோம்.
இந்த கருப்பு பணத்தை நன்கொடையாக வாங்காதீங்கன்னா கேட்க மாட்டேறீங்க, மானத்தை வாங்குறீங்க.
அது என்ன தம்பி அப்படி சொல்லிப்புட்ட? இந்த கருப்பு பணத்தை யார் யார் வச்சுருந்தாங்கன்னு தெரியுமில்ல? மாந்தர லாட்ரி ஓனர் வச்சுருந்தாரு, அந்த திருவனந்தபுரம் பீர் கம்பெனி முதலாளி வச்சுருந்தாரு, ஹைதராபாத் பில்டிங் கான்ட்ராக்டர் வச்சுருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு மந்திரி வச்சுருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ வச்சுருந்தாரு, அதுக்கப்புறம் சினிமா ப்ரொடியூசரு கவர்ச்சியாக எஸ்பிஐயில் தேர்தல் பத்திரமாக மாற்றி வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த தேர்தல் பத்திரத்தை நன்கொடையாக வாங்கி இந்த கருப்பு பணத்தை நம்ம வச்சுருக்கோம். ஏண்டா என்னை பார்த்து ஏன்டா இந்த கேள்வி கேட்ட? சொல்கிறான். அதான்டா என்னை பார்த்து இந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்கிறாங்களே, கேட்கக்கூடாதா? சொல்கிறான். ஐயோ, ஏன்டா என்னை பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
ஏன் அடிச்சிட்டே இருக்கீங்க? அப்படி என்னதான் கேட்டான்?
என்ன கேட்டானா? கருப்பு பணத்தை நம்ம வச்சுருக்குறோம், இந்த கருப்பு பணத்தை தேர்தல் பத்திரமா மாற்றி கொடுத்ததுக்கு 18% ஜிஎஸ்டியை யார் வச்சுருக்காங்கன்னு கேட்குறான். யார் யார் எவ்வளோ ஜிஎஸ்டி வச்சுருக்கான்னு பார்க்குறதா என் வேலை? இல்லை இதுக்கு முன்னாடி நான் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேனா? ஒரு அரசியல்வாதியை பார்த்து கேட்குற கேள்வியா இது? பாரு, கேட்குறதையும் கேட்டுட்டு நயா பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி நிற்கிறத.